ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி, ஆக்ரா எல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். உடைமைகள் எல்லாத்தையுமே அவங்க சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளை வந்து பஸ்ஸில் ஏற்றி விட்டாங்க. இது ஏர்போர்ட்டுக்குள்ளே ப ஏர்போர்ட்லேருந்து நம்ம ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கான ஒரு பஸ்ஸில் தான் இப்போ உட்காந்துருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஃப்ளைட்டுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி வந்தீங்கன்னா நீங்கள் தேவையில்லாமல் ஃப்ளைட்டை வந்து மிஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஃப்ளைட்டாக வந்து மூவ் ஆகிட்டே இருக்குது. நம்ம ஃப்ளைட்டு வந்து சேர்ந்துட்டோம். இது வந்து இண்டிகோ ஃப்ளைட்டு. ஸோ ஃப்ளைட்டு மேலே அந்த படிக்கட்டில் ஏறிக்கிட்டு இருக்கோம். ஃப்ளைட்டுக்குள்ளே மூவ் ஆகிட்டோம். ஃப்ளைட்டுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டுக்குள்ளே போகும்போது கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ உள்ளார போனப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
டுவெண்ட்டி ஃபோர் பியில் நீ போய் உட்காரு, டுவெண்ட்டி ஃபைவ் பி பேக் சைடில் நான்.
எங்களுக்கு பக்கத்து பக்கத்து சீட்டு தான் அமைஞ்சிருந்தது. மேலே வந்து டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் கொஞ்சம் போதுமானதாக இல்லை. பையெல்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உள்ளார வச்சோம். இப்போ நம்ம ஃப்ளைட்டு மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டு மேலே பறக்க ஆரம்பிச்சிட்டு டெல்லி இந்திரா காந்தி ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். இந்திரா காந்தி ஏர்போர்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப விசாலமாகவும் இருக்குது, ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்குது. டெல்லி என்ட்ரன்ஸ் இந்திரா காந்தி விமான நிலையம் ரொம்ப அழகாக கட்டமைச்சிருக்காங்க. மேற்கூரையும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக அருமையாக கட்டமைச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு வாட்டி நல்லா சுற்றி பார்த்தேன் இந்திரா காந்தி ஏர்போர்ட்டை. வெளியில் வந்து கேப் பிடிச்சி நேராக ஹோட்டலுக்கு கிளம்பிட்டோம். அழகான அந்த பறவைகள் சேர்ந்து ஒன்றா உட்காந்துருக்கு. பறவைகள் வந்து ஒரே இடத்துல கூடி அந்த டிராஃபிக்லேயும் அவ்வளோ பறவைகள் ஒரே இடத்துல கூடியிருக்கு. ஸோ அந்த காரு பஸ் எல்லாம் போகிறப்ப அது பறக்கிறப்ப ரொம்ப பார்க்கறது அற்புதமாக இருந்தது. வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில உள்ள birla temple தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கை காட்டம் பாருங்க, இதுதான் வந்து birla temple. டெல்லியில இருக்கிற ஃபர்ஸ்ட் நமக்கு அழைச்சிட்டு போன இடம் வந்து பாத்தீங்கன்னா birla temple. இந்த birla temple வந்து ரொம்ப புகழ் வாய்ந்த டெம்பிள், ரொம்ப உயரமா கட்டியிருக்காங்க. இது கட்டப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா பிர்லா குடும்பத்தால கட்டப்பட்டிருக்குது. நம்ம டாடா தனிப்பட்ட குடும்பத்தால இவ்வளவு பெரிய கோயில் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது நமக்கு கொஞ்சம் பிரமிப்பா இருந்தது. ஒரு கார் தங்குற அளவுக்கு கொஞ்சம் இடம் எல்லாம் இருக்கு. அந்த இடத்துல நாங்க காரை போட்டு டைரக்டா வந்து கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆனோம். இந்த பிர்லா குடும்பத்தால கட்டப்பட்ட அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு நகரங்கள்ல இருக்கு. இந்த கோயில்கள் அனைத்தும் அற்புதமாக கட்டப்பட்டுள்ளன. அவற்றில் சில பளிங்கு அல்லது மணற்கற்களில் உள்ளன. கோயில்கள் பொதுவாக முக்கிய இடத்தில் அமைந்துள்ளன. அதிக எண்ணிக்கையிலான பார்வையாளர்கள் தங்க வைக்கும் வகையில் கவனமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. வழிபாடு மற்றும் சொற்பொழிவுகள் நன்கு ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளன. முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தில்லியில் கான்சியாம் தாசு பிர்லா அவரது சகோதரர்களால் மற்றும் அவரால் அவரது தந்தை ஆகியோரால் கட்டப்பட்டது. பிற்கால கோயில்களும் இதே போன்று கட்டப்பட்டவை. பிர்லா குடும்பத்தால் மிகவும் அதிக எண்ணிக்கையான கோயில்கள் கட்டப்பட்டன. அவர் முதலாவதா பாத்தீங்கன்னா birla mandir Delhi, birla mandir Kolkata, குவாலியர்ல சூரிய தேவன் கோயில், ஹைதராபாத்ல பிர்லா மந்திர், போபாலில் அரோரோ மலையில் உள்ள பிர்லா கோயில், ஸ்ரீ விஸ்வநாத் மந்திர் வாரணாசியில கட்டியிருக்காங்க. சோ பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு கோயில். தில்லி மற்றும் போபாலில் உள்ள பிர்லா கோயில்கள் ஒரு வெற்றிடத்தை நிரப்பும் நோக்கமாக இருந்தன. ஏனென்றால் முஸ்லிம் வம்சங்களால் பல நூற்றாண்டுகளாக ஆட்சி செய்த நகரங்களில் குறிப்பிடத்தக்க கோயில்கள் எதுவும் இல்லை. ஏனெனில் விமானங்களும் பிரம்மாண்டமான கோயில்களை நிர்மாணிக்க ஆட்சியாளர்கள் அனுமதிக்கவில்லை. முஸ்லிம் தில்லி இந்தியாவின் தலைநகராக இருந்த போதிலும் குறிப்பிடத்தக்க கோயில்கள் எதுவுமே இல்லை. ஏன்னா காலத்தின் பிற்பகுதி வரை விமானங்களை கொண்ட கோயில்களை தடை செய்யப்பட்டன. பிர்லா குடும்பத்தினரால் கட்டப்பட்ட முதல் கோயில் தில்லியில் உள்ள லட்சுமி நாராயண கோயில் ஆகும். ஒரு முக்கிய தளத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயம் உயர்ந்த மற்றும் விசாலமான வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது சபை வழிபாடு அல்லது சொற்பொழிவுகளுக்கு ஏற்றது. நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்டாலும் இது இந்து கோயில்களின் கட்டிடக்கலை பாணியுடன் உறுதிப்படுத்தப்பட்டது. தில்லி, வாரணாசி மற்றும் போபாலில் உள்ள பிர்லா கோயில்களின் நவீன கட்டுமான பொருட்களையும் நுட்பங்களையும் பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளது. பிற்கால கோயில்கள் பளிங்கு மற்றும் மணற்கற்களால் கட்டப்பட்டுள்ளன. அவை பொதுவாக பத்து பன்னெண்டாம் நூற்றாண்டின் பாரம்பரிய சந்திரலேயர்கள் அல்லது சோலங்கி பாணியில் கட்டப்பட்ட பிட்ஸ் பிலானி வளாகத்தில் உள்ள சரஸ்வதி கோயில் நவீன காலங்களில் கட்டப்பட்ட மிக சில சரஸ்வதி கோயில்களில் ஒன்றாகும். இந்த கோயில் எங்க அமையிருந்து அமையப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோல் மார்க்கெட் அருகில் மந்திர் மார்க் கன்னோட் பிளேஸ் அருகில் உள்ள மெட்ரோ நிலையம் ஆர் கே ஆசிரமம் மார்க் அந்த இடத்துல தான் இது அமைஞ்சிருக்கு. காலையில நேரம் ஃபோர் தேர்ட்டிலேருந்து மதியம் ஒன்று முப்பது வரைக்கும், மதியம் ரெண்டு முப்பதுலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் இந்த லட்சுமி நாராயண கோயில் பிர்லா டெம்பிள் ஓப்பன்ல இருக்கும். நுழைவு பாத்தீங்கன்னா இலவச நுழைவு தான். நீங்க என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. புகைப்படம் பார்க்கறது மொபைலு கேமரா எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க, எடுக்க முடியாது. இது டெல்லியில் உள்ள முக்கியமான கோயிலில் ஒன்று மற்றும் முக்கியமான சுற்றியா சுற்றுலா தலமாகும். தொழிலதிபர் தொழிலதிபர் S H J K Birla ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த அழகிய கோவில் கன்னாட் பிரசில் மேற்கில் அமைந்துள்ளது. இவர் தான் இந்த கோயிலை கட்டினாரு. இந்த கோயிலை வந்து அனைத்து சாதியினரும் உள்ளார அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த கோயில ஒரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது மகாத்மா காந்தியால தான் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில இன்னொரு விஷயம், நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில்ல இருக்க சிலைகள் எல்லாமே பளிங்கு கற்களால் செய்ய. இந்த கோயில வந்து மூலவரா லட்சுமி தேவியும் நாராயணனும் இருக்காங்க. அதாவது சிவன் சிலையும் இருக்கு, அதே மாதிரி முருகர் சிலை, விநாயகர் சிலையும் இருக்கு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்தரோட சிலையும் இந்த கோயில்ல இருக்கு. ஸோ இதெல்லாம் காட்டலாம்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. பட் கேமரா போன் எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ கேமரா போனா நீங்க வந்து உள்ளார வச்ச பிறகுதான் நீங்க கோயில்ல என்ட்ரன்ஸ் ஆக முடியும். ஸோ ரொம்ப அழகா கட்டியிருக்காங்க. ஒரு தனிப்பட்ட குடும்பத்தால வந்து மிகப்பெரிய அளவுல அந்த கோயில் கட்டியிருக்காங்க. பாக்குறதுக்கு கொஞ்சம் ரம்யாவும் ரம்யமாவும் அழகாவும் இருக்கு. இந்த கோயிலுக்கு பக்கத்துலயே ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூங்காக்கள் நிறைய அமைச்சிருக்காங்க, பார்க் நிறைய அமைச்சிருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவும் இருந்தது அந்த பார்க்கு. இது நாங்க வந்து டெல்லியில போன பிறகு முத முதலா பார்த்த கோயிலே இந்த டெம்பிள் தான். நாங்க ஒவ்வொரு இடமா தேடி தேடி போய் பார்த்தோம். வந்து ஏதாச்சும் விஷயம் நல்லா பிரம்மாண்டமா காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா தேடி போய் காட்டணும். ரொம்ப நல்லா இருந்தது. அருமையான ஒரு நிகழ்வு நாங்க பிர்லா மந்திர், அதாவது பிர்லா மந்திர் என்று சொல்லக்கூடிய பிர்லா டெம்பிளை பார்த்தது. ஸோ மனநிறைவோட வந்து பிர்லா டெம்பிளை பார்த்து முடிச்சோம்.
நாம இப்ப பார்க்க போற தில்லியில ரெண்டாவது பிளேஸ் வந்து ஜும்மா மசூதி. பாக்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாவும் பிரமிப்பாவும் இருக்குது. அந்த காலத்துல எப்படி இந்த ஜும்மா மசூதி வந்து கட்டினாங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை தக்கப்பட வகையில அது இருக்கு. ரொம்ப அருமையா கட்டியிருக்காங்க. அருமையான கட்டுமான கலையில் இந்திய கட்டுமான கலையினுடைய உச்சம் தான் சொல்லலாம் அந்த ஜும்மா மசூதியை. இந்தியாவில் இருக்கும் பள்ளிவாசல்களில் மிகப்பெரியதில் ஒன்றாக உள்ளது ஜும்மா மசூதி. தாஜ்மஹாலை கட்டிய முகலாய பேரரசர் ஷாஜகானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த பள்ளிவாசலின் முதல் இமாமான சையது அப்துல் கபூர் ஷா புகாரியால் இது திறந்து வைக்கப்பட்டது. இப்பள்ளி பழைய தில்லியில் உள்ள சட்னி சவுக்கின் பிரதான மத்திய வீதியில் அமைந்துள்ளது. முகலாய பேரரசின் தலைநகராய் இப்போது பழைய தில்லி என்று அழைக்கப்படும் ஷாஜஹானாபாத்தில் அமைந்துள்ள இது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் முகலாய பேரரசு மறையும் வரை முகலாய பேரரசர்களின் முக்கிய மசூதிகளில் ஒன்றாக செயல்பட்டது. ஜமா பள்ளி ஆங்கிலேயர்கள் காலனித்துவ காலத்தில் இந்திய இஸ்லாமிய சக்தியின் அடையாள சின்னமாக கருதப்பட்டது. பிரித்தானிய ஆட்சியின் பல முக்கிய காலகட்டங்களில் இது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தளமாகவும் இருந்தது. இந்த பள்ளிவாசல் இப்போது பயன்பாட்டில் உள்ளது. இந்த டெல்லியின் மிக பிரபலமான இடங்களில் ஒன்றாகும். இது பழைய டெல்லியின் நெறிமுறைகளுடன் நெருக்கமாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இப்பள்ளியில் ஒரே நேரத்தில் இருபத்தஞ்சாயிரம் பேர் நின்று தொழக்கூடிய வசதி உள்ளது. இப்பள்ளியின் வடக்கு திசை வாசலுக்கு அருகில் குர்ஆன் ஆயத்துக்கள் எழுதப்பட்ட பழங்கால மான் தோள்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. முகலாய பேரரசர் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறுக்கு இடையில் ஷாஜஹானாபாத்தின் மிக உயரமான இடத்தில் ஜமா பள்ளியை கட்டினார். இந்த மசூதியை உசுதாத் அஹ்மத் லஹோரி வடிவமைத்தார். அவர் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதில் இதன் கட்டுமானத்தை தொடங்குவதற்கு முன்பு அவர் இறந்தார். பின்னர் கட்டிடக் கலைஞர் உஸ்தாஸ் கலீல் அவர்களால் சுமார் ஐயாயிரம் தொழிலாளர்களால் மூலம் கட்டி முடிக்கப்பட்டது. பணியாளர்களில் இந்தியர்கள், அரேபியர்கள், பாரசீகர்கள், துருக்கியர்கள் மற்றும் ஐரோப்பியர்கள் என பலதரப்பட்டினர் இதில் பங்கேற்றனர். ஷாஜகானின் ஆட்சியின் போது சாதுல்லா கான் ஆட்சியை பிடித்தார். ஷாஜகானின் வீட்டு கட்டுப்பாட்டாளரான பாசில் கான் ஆகியோரும் இந்த கட்டுமானத்தில் முதன்மையாக பங்கேற்றனர். இந்த நேரத்தில் கட்டுமானத்தின் செலவு பத்து லட்சம் ரூபாய் என்று கணக்கிடப்பட்டது. இந்த மசூதி இருபத்தி மூணு ஜூலை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு உஸ்பெகிஸ்தானின் புகாராவில் இருந்து சையத் அப்துல் கபூர் ஷா புகாரியால் திறந்து வைக்கப்பட்டது. சையத் அப்துல் கபூர் ஷா புகாரி மசூதியின் ஹாஜி இமாம் அரச இமாம் ஷாஜகானால் அழைக்கப்பட்டார். ஜும்மா மசூதி பதினாறாம் நூற்றாண்டில் டெல்லியில் கட்டப்பட்ட ஜும்மா மசூதி தான் இந்தியாவில் மிகப்பெரிய மசூதி ஆகும். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட பனிரெண்டு வருடங்கள் இந்த மசூதிக்கான கட்டுமானங்கள் நடந்திருக்கின்றன. முகலாய பேரரசர்களே மிகச்சிறந்ததாக கருதப்படும் தாஜ்மஹாலை கட்டியவரான ஷாஜகானால் கட்டப்பட்ட இந்த மசூதி மிக சிறப்பாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. உணவுகளை தாண்டி இந்தியாவின் மிகப்பெரிய மொத்த விற்பனை கூடமாகவும் இது செயல்படுகிறது. துணி வகைகள், அலங்கார பொருட்கள், காலணிகள் போன்றவற்றை மொத்தமாக வாங்கி செல்ல இந்தியாவெங்கும் இருந்து வியாபாரிகள் இங்கே வருகின்றனர். அச்சு அசலான முகலாய உணவுகளை சாப்பிட விரும்புவோருக்கு நிச்சயம் இந்த இடத்திற்கு வர வேண்டும். காரணம், இங்குள்ள சில கடைகள் ஆயிரத்தி எழுநூறுகளில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை சுவை மாறாமல் முகல் உணவுகளை பரிமாறி வருகின்றன. இந்த மசூதி வளாகத்தை ஒட்டியேதான் டெல்லியின் புகழ்பெற்ற சந்தை வளாகங்களில் ஒன்றான சாந்தினி சவுக் அமைந்திருக்கிறது. பதினாறாம் நூற்றாண்டில் இருந்து தொடர்ந்து இந்த சந்தை இயங்கி வருகிறது குறிப்பிடத்தக்கது. இதனை நிர்மாணித்தவரும் ஷாஜஹான் தான். இந்த மசூதிக்கு இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக வர வேண்டும் என்பதற்கு மற்றொரு முக்கிய காரணம் இந்த மசூதியின் மான்தோலில் எழுதப்பட்ட குரானின் மூலப்பிரதியின் ஒரு பக்கமும் முகமது நபி அவருடைய முடி ஒன்றும் மேலும் அவர் பயன்படுத்தியதாய் சொல்லப்படும் செருப்பு ஒன்றும் இங்கு பாதுகாப்பாக வைக்கப்பட்டு உள்ளது. முகமது கட்டிடத்தின் உன்னதத்தை உணர்ந்து கொள்ள இந்த சிறந்த எடுத்துக்காட்டான மசூதிக்கு அனைவரும் வர வேண்டும். மசூதியின் உட்பகுதியில் உள்ள தூண்களில் இருக்கும் கலை வேலைப்பாடுகளை அதுக்கு சிறந்த மிகச்சிறந்த அத்தாட்சி. இந்த இப்படிப்பட்ட சுவாரஸ்யங்கள் நிறைந்த இந்த இடத்திற்கு வந்து உங்கள் ரம்ஜான் பண்டிகைகளை நீங்க வித்தியாசமாக கொண்டு அந்த மசூதிக்குள்ள நம்ம போய் தொழில் நடத்துறதுக்கு முன்னாடியே ஒரு நீச்சல் குளம் மாரி ஒரு குளம் இருக்கு. அதுல போயிட்டு முகம் கை கால்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நானும் என் குழந்தையும் போய் அதுல போய் தொழுகை நடத்தினோம். தொழுகை நடத்தின பிறகு ஒரு விதமான ஒரு அமைதி நிலை ஏற்படுது. நான் ஒரு இந்துவா இருந்தாலும் அந்த மசூதியில போயிட்டு நான் ஒரு தொழுகை நடத்தும் பொழுது, கடவுளை உருகி வேண்டும் பொழுது என் மனதில் ஒரு அமைதியான ஒரு மனநிலை ஏற்படு ஒரு மனநிலை ஏற்படுது. ஸோ ஒரு டெல்லியில வந்து எனக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான அனுபவமா இந்த ஜும்மா மசூதி நிகழ்வு இருந்தது. அங்க ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆனா தொழுகை பண்றது பாத்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் அதை தொழுகை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்க தொழுகை பண்ணதை வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்டிடக்கலையினுடைய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா முகலாய சாம்ராஜ்யத்தினுடைய மிக பிரம்மாண்டமான வலிமையின் சின்னமாக தான் அதை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒவ்வொரு செங்கல் செங்கலா பார்த்தா எப்படி அந்த க இந்த ஜும்மா மசூதியை கட்டியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆவல் எழுது. ஸோ மிக பிரம்மாண்டமான கட்டப்பட்ட இந்தியாவிலே மிகப்பெரிய மசூதியான ஜும்மா மசூதி மிகச்சிறந்த கட்டிட வடிவமைப்போட முகலாய பேரரசினுடைய கட்டிட அமைப்போடும் இந்திய கட்டிட அமைப்போட அமைக்கப்பட்ட மிக சிறந்த கட்டிட அமைப்பாகும். இந்த மசூதியில எல்லா மதத்தினரும் அனுமதிக்கப்படுறாங்க, எல்லா ஜாதியினரும் அதிகம் அனுமதிக்கப்படுறாங்க. ஸோ டெல்லிக்கு நீங்க ஒரு முறை வந்தா இந்த ஜும்மா மசூதியை வந்து பார்த்துட்டு போங்க. அது உங்க டெல்லியினுடைய சுற்றுலா தலத்தை அது ஒரு கம்ப்ளீட் பண்ணும். அதாவது சொன்னோம்னா முழுமையடை செய்யும். இந்த அடுத்த பதிவுல டெல்லியோட அடுத்த பகுதியை பத்தி பார்ப்போம். டெல்லி செங்கோட்டையை பத்தி அடுத்த பதிவுல பார்க்கலாம். மைண்ட் லாஃப்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.